தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. மனிதர்கள் பல வகைகளில் பயம் கொள்வதுண்டு. நெருப்பு, வெள்ளம், இருட்டு, பேய், பிசாசு, எதிரிகள், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். குறிப்பாக மனிதர்கள் அனைவருக்கும் வயது வேறுபாடின்றி ஏற்படுவது மரண பயம். நோயினாலோ விபத்தினாலோ எதிரிகளாலோ முதுமையினாலோ இயற்கை சீற்றங்களாலோ மரணம் வரும். ஒரு மனிதன் தீர்க்க ஆயுள் என்பது 120 ஆண்டுகள். அவ்வளவு காலம் இல்லாவிட்டால் கூட ஒரு 80-90 வயது வரையாவது வாழ வேண்டும் என்று ஆசைப்படுவது இயல்புதானே. எப்படிதான் உடலை பேணி பாதுகாத்தாலும் உயிர் ஒரு நாள் உடலை விட்டு போய்விடும் என்பது உலக நியதி. அதனை கவர்ந்து செல்வது யமதர்மன் என்பதும், தன்னை நாடியவர்களை யமனிடமிருந்து ஆலமுண்ட அண்ணல் காப்பாற்றுவார் என்பதும் இறையடியார்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. அந்த நம்பிக்கைக்காகத்தான் தன்னிடம் சரணடைந்த 16 வயது பாலகனை காப்பதற்காக சிவபெருமான் திருக்கடவூரிலே யமனை காலால் எட்டி உதைத்தார். சுசரிதன் என்ற அந்தன சிறுவனின் ஆயிலை காப்பாற்றுவதற்காக ஆட்கொண்டேஸ்வரராக தோன்றி திருவையாறில் யமனை விரட்டியடித்தார். திருவாஞ்சியத்தில் யமனுக்கு தனி சன்னதி இருக்க அங்கே இறைவன் வாஞ்சிநாதராக வீற்றிருந்து யமபயம் போக்குகிறார். பரமக்குடி அருகே யமனேஸ்வரம் என்ற ஊரில் முக்கண்ணன் யமனேஸ்வரமுடையார் என்ற பெயரில் அருள்பாலிக்கிறார் ஈசன். இவைகள் அனைத்தையும் மிருத்யுஞ்சய தலம் என்று சொல்வார்கள். மிருத்யுஞ் என்றால் ஆயுட்குறைப்பு, பாவ வினைகள், தோஷங்கள் ஆகியவற்றையெல்லாம் குறிக்கும். அவைகளை ஜெயிப்பதுதான் மிருத்யுஞ்சயம் என்பதாகும். அந்த அற்புத சக்தி கொண்ட இறைவனை மிருத்யுஞ்சய மந்திரங்களாலும் யாகங்களாலும் செய்து யம பயத்தையும் தீவினையையும் போக்கிக் கொள்கிறார்கள் பக்தர்கள். மரண பயம் போக்கும் வழிபாட்டை அதற்கு உரிய தலங்களுக்கு சென்று அங்கு நிறைவேற்றுவதுதான் கூடுதல் பலனை தரும். ஆலங்குடி என்னும் குரு பரிகார தலத்திற்கு தெற்கே 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது நரிக்குடி என்ற ஊர். இந்த தலத்தில் யமதர்மன் தர்ம நெறிப்படி ஆட்சி புரிந்து வந்ததால், சிவபெருமானை வழிபட்டதால் இந்த தலத்திற்கு நெறிக்குடி என்று பெயர் வந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த பெயர் மருவி தற்பொழுது நரிக்குடி என்று அழைக்கிறார்கள். பண்டை காலத்தில் இந்த தலம் யமபுரி, யமபட்டினம், யமனேஸ்வரம், யமதர்மபுரம், தர்மதேசம் என்ற பெயர்களுடன் விளங்கியதாக இங்கிருக்கும் கல்வெட்டு கூறுகிறது. மனிதர்கள் ஒவ்வொருவரும் வாழ்வில் செய்யும் பாவ புண்ணியங்களானது சூரிய சந்திரர்கள் சாட்சியாக யமதர்மராஜா முன்னிலையில் சித்திரகுப்தரால் அகர சந்தானி என்ற ஏட்டில் பதியப்பட்டு வருவதாக ஐதீகம். இத்தகைய சித்திரகுப்த பதிவேடு அர்ப்பணிப்பு தலங்களில் ஒன்றாக திகழ்கிறது இந்த நரிக்குடி.
இந்த தலத்தில் கல்லால மரத்தடியில் சிவபெருமான் எழுந்தருளியிருந்த பண்டைய கோவில் சிதிலமடைந்து விட்டதால் புதியதாக சுவாமி யமனேஸ்வரருக்கும் அம்பிகை யமனேஸ்வரிக்கும் தனித்தனி கருவறைகளுடன் ஆலயம் கட்டி விமானங்கள் எல்லாம் கட்டி வழிபாடு நடைபெற்று வருகிறது. தட்சணாமூர்த்தி, துர்க்கை, சண்டிகேஸ்வரர், காலபைரவர் ஆகியோரும் இங்கு அருள் புரிகிறார்கள். முன்பு யமதர்மனுக்கு தனி சன்னதி இருந்தது. அது சிதிலமடைந்து விட்டதால் தற்பொழுது யமதர்மனுடைய அந்த விக்கிரகத்தை இந்த ஆலயத்திலேயே வைத்து வழிபாடெல்லாம் செய்து வருகிறார்கள். கூடிய விரைவில் அவருக்கும் தனி சன்னதி உருவாக்கப் போவதாகவும் தெரிகிறது. இங்கே உள்ள யம தீர்த்தம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. நேபாள நாட்டில் ஓடும் புனித கண்டகி நதியின் சூட்சுமமான நீரோட்ட பிணைப்பை கொண்டதால் யமனேஸ்வர ஆலய திருக்குல தீர்த்தத்திற்கு கண்டகி தீர்த்தம் என்று பெயர். சாலக்கிராம வடிவங்களை வைத்து பூஜை செய்வோர் இத்தல கண்டகி தீர்த்தத்தை எடுத்து யமனேஸ்வரரை அபிஷேகம் செய்து வழிபட்டால் நன்மை உண்டு என்று சொல்கிறார்கள். இதோ நீங்கள் திரையில் பார்த்து கொண்டிருக்கும் இந்த மிருத்யுஞ்சய மந்திரத்தை உச்சரித்தபடி அமாவாசை பௌர்ணமி தினங்களில் யம தீர்த்த குலத்தை வலம் வந்து யமனேஸ்வர சுவாமி யமனேஸ்வரி அம்பிகைக்கு அர்ச்சனை செய்கிறார்கள் பக்தர்கள். மரண பயத்தை களையவும் விபத்தினை தடுக்கவும் தற்கொலை எண்ணத்தை மாற்றவும் இந்த வழிபாடு பெருந்துணை புரிவதாக சொல்லப்படுகிறது. தெற்கு திசை தேவதையான யமதர்மராஜனுக்கு அவருக்கு உரிய நீல நிற பருத்தி துணியில் காய்ந்த கண்டங்கத்திரி வேர், அதிமதுரம், வசம்பு, சுக்கு துண்டுகளை வைத்து முடிச்சு போட்டு எல் தீப திரி போல உருவாக்கி நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் கலப்பில் தீபம் ஏற்றி வணங்குவது மிக மிக நல்லது. இவ்வாறு செய்தால் கண் திருஷ்டி, மன உளைச்சல், யமபயம் ஆகியவை அண்டவே அண்டாது என்பது ஆன்மீக அன்பர்களின் கருத்து. திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலத்திலிருந்து வடக்கில் 3 கிலோமீட்டர் தொலைவிலும், கும்பகோணத்திலிருந்து ஆலங்குடி சென்று அந்த குருஸ்தலத்திலிருந்து மீண்டும் 3 கிலோமீட்டர் பயணித்தாலும் இந்த நரிக்குடி ஆலயத்தை அடையலாம் என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.